வணக்கம் நண்பர்களே, welcome to LoanApp Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். 7 நாள் அப்ளிகேஷன். ஒரு சிலருக்கு இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்ன உடனே, அட என்னப்பா 7 நாள் அப்ளிகேஷன், என்ன அந்த 7 நாள் என்ன ஆக போகுது, என்ன 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாங்க. ஆனா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு அதாவது வந்துட்டு அங்கீகரிக்கப்படாதவர்களால உருவாக்கப்பட்டது தாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் ஆகப்பட்டதை நம்ம உபயோகப்படுத்தவே கூடாது. இதை நம்ம உபயோகப்படுத்துறதுனால நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்ன என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த பாதிப்பை பற்றி பெருசா தெரியல. என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னா, இவன் என்னடா பண்ண முடியும், என்ன பண்ணுவான், மிஞ்சி மிஞ்சி போனா கால் பண்ணுவான், மெசேஜ் பண்ணுவான், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வங்கி கணக்கை ஃப்ரீஸ் பண்ண முடியும். இவன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கொஸ்டின் மார்க். ஆனா முடியும். அது யாரு, என்ன என்ன நம்ம வந்துட்டு இந்த 7 நாள் அப்ளிகேஷனால நமக்கு என்னென்ன வந்துட்டு கெட்டதுகள் நடக்க போகுது அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஃபைனான்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா இப்ப நம்ம வீடி தமிழ்ல நிறைய அப்டேட்டிங் அப்படின்றது கொண்டு வந்திருக்கோம். ஒரு நியூஸ் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ்ல என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு, இதெல்லாம் 3 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோவில் நான் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்காக. மறக்காம இந்த சேனல் கொடுக்குற சப்போர்ட் அங்கேயும் கொடுங்க, அந்த சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட் இங்கேயும் கொடுங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. 2 சேனல்லையுமே நான் வீடியோ போட்டேன்னா இங்கே தான் போஸ்ட் பண்ணுவேன். அதாவது நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல, டெலகிராம்ல தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். மறக்காம அதை போய் பாருங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாங்களா? 7 நாள் அப்ளிகேஷன்ல நீங்க எப்படி போனீங்க, என்ன மாதிரி போனீங்க அதெல்லாம் தெரியாது. ஆனா நீங்க இதுக்குள்ள வந்துட்டீங்க. 7 நாள் அப்ளிகேஷன் ஆகப்பட்டதுல முதல்ல அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல அவன் செய்யக்கூடியது என்னன்னா, உங்ககிட்ட 7 நாள் சொல்லிடுவான். 7 நாளோ 14 நாளோ இப்ப அப்டேட் ஆயிட்டே இருக்கானே, 7 to 14 எது வேணா சொல்லியிருப்பான். அதை சொல்லிட்டோ இல்ல வருஷ கணக்கில் கூட சொல்லியிருப்பான். ஆனா உங்ககிட்ட 6வது நாளோ 5வது நாளோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். சார் நீங்க இன்னைக்கு கட்ட வேண்டிய டியூ கட்டி விட்டுருங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு மெசேஜ் வரும். அதை பார்த்தோன்னா நீங்க ரிப்ளை பண்ணீங்க வாட்ஸ்அப்ல, யோ நாளைக்கு தான் டியூ டேட்டு, இன்னைக்கு எப்படியா நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு அடுத்தது என்ன வரும்னா, சாரி சார், இது வந்துட்டு எங்க சைட்ல சர்வர் ப்ராப்ளம் இருக்கு, அதனால நீங்க இன்னைக்கு தான் கட்டி ஆகணும். அப்ப இந்த இடத்துல நமக்கு கோவம் வரும். உன் சைடு சர்வர் ப்ராப்ளத்துக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னால கட்ட முடியாது, நான் நாளைக்கு தான் பேமெண்ட் பண்ணுவேன், எனக்கு பணமும் நாளைக்கு தான் வருது அப்படின்னு வந்துட்டு நீங்க சொல்லுவீங்க. இந்த இடத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது அவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, அவன் உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவான். உங்களுடைய கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய போட்டோஸ், அதாவது கான்டாக்ட்ல இருக்கு பாத்தீங்களா, கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த லிஸ்ட்டை ஒரு ஸ்கிரீன்ஷாட் மாதிரி எடுத்து உங்களுக்கு அனுப்புவான். இப்போ நீ பணம் கட்டலைன்னா இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் கால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மெசேஜ் அப்படின்றது வரும். நீங்க இந்த இடத்துல பேனிக் ஆவீங்க, என்ன வேணா நடக்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நடக்கும். அடுத்த கட்டமா இவன் என்ன பண்ணுவான், நீங்க இதுக்கெல்லாம் ஒத்து வரலன்னா அப்போ உடனே ஒரு போட்டோ அப்படின்றது வந்துட்டு எடிட் பண்ணியோ மஃப் பண்ணியோ இந்த மாதிரி வந்துட்டு அனுப்புவான். அப்படி அனுப்ப கொள்ற வந்துட்டு உங்களுக்கு இன்னும் அது பயம் அப்படின்றது கண்டிப்பா ஒரு ஆப்வியஸ்லி அந்த இடத்துல பயம் வரும். என்னடா இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஒரு சிலருக்கு அது பயம் இல்லாம கூட இருக்கலாம். அடப்படா நீ முடிஞ்சதை பாத்துக்கடா, நீ யாருக்கு வேணா கால் பண்ணிங்க, நான் கால் பண்ணாலே என் கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கணும் எடுக்க மாட்டான், நீ கால் பண்ண எடுத்துருவானா அட போடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் தெளிவா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பட் இந்த தெளிவா இல்லாதவங்க, இதை பத்தி வந்துட்டு பெருசா புரிதல் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அவன் கொடுத்த காசை கேட்கறதுக்காக உங்களுக்கு இது உங்ககிட்ட அவன் இதெல்லாம் பண்ணல. ஒருவேளை அவன் வந்துட்டு சண்டை போடாததுக்கு முன்னாடியே நம்ம பணத்தை கொடுத்துருந்தா இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். அந்த மாதிரி கிடையாது. நீங்க பணம் கொடுத்தீங்கனாலும் பணம் கொடுக்காட்டியும் இல்லைன்னு சொன்னாலும் இல்லை உடனே கட்டிட்டாலும் இல்லை அவன் சொன்ன உடனே கட்டிட்டாலும் அவனுடைய வேலை என்னன்னா உங்க கிட்ட இருந்து எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறக்கிறது தான் அவனுடைய மெயின் வேலை. விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது வந்துட்டு நம்ம ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்து அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பான். ஒரு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பான். அந்த 1 லட்சத்தை அவன் நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுவான். அதுதான் வந்துட்டு அவனுடைய மெயின் மோட்டிவ். அந்த ஒரு வேலையை தான் அவன் தொடர்ந்து பார்ப்பான். எந்த ஒரு கட்டத்துல உங்ககிட்ட வந்து பணம் புடுங்க முடியாது, இதுக்கப்புறம் வேஸ்ட்டு, அதாவது நம்ம ஒரு இடத்துல பிரஸ்ட்ரேஷன் ஆயிடுவோம், அதாவது பயங்கரமா வந்துட்டு கோவப்பட்டுருவோம். ஏய் இதுக்கு மேல என்கிட்ட காசே இல்லை, யாருக்கிட்டையும் கேட்க முடியாதுடா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ஒரு டெட் எண்ட்ல போயிட்டு நம்ம நிற்போம் இல்லைங்களா. அந்த டெட் எண்ட்ல அவனுக்கு தெரியும் அது, ஓகே இவனால இவ்வளவுதான் பண்ண முடியும், சரி இவரால வந்துட்டு இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவன் அந்த இடத்துல யோசிப்பான். ஏன்னா அவன் பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பேசிட்டு இருக்கிறான், அவன் அந்த இடத்துல இருந்து வந்து யோசிப்பான். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இடத்துல கோவப்படுறதுனால அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுவான். கொஞ்ச நாள் வந்துட்டு அதை இதையும் சொல்லுவான், அப்படியே அவன் அதை இக்னோர் பண்ணிட்டு அவன் அடுத்த ஆளை பிடிச்சிட்டு போயிடுவான். ஏன்னா ஒரு சர்வே ஸ்ட்ராட்டஜின் படி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5000 பேருக்கு மேல 6000 பேருக்கு மேல மாட்டுறாங்களாம். பட் கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் ஆகிறது 50, 60, 70 இந்த மாதிரி 100க்குள்ளதான் ரெஜிஸ்டரே ஆகுதுன்னு வந்து சொல்றாங்க. நிறைய பேர் இதை பத்தின புரிதல் இல்லாம இன்னும் இவன் நல்லவன், இவன் இல்லைன்னா நம்ம மேல வந்துட்டு கேஸ் போட்டுருவான், இல்ல இவன் இல்லைன்னா வந்துட்டு நம்ம ID card, PAN card, Aadhaar card, bank account இது எல்லாத்தையும் வந்துட்டு லாக் பண்ணி விட்டுருவான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவனால ஒன்றும் பண்ண முடியாது. என்னப்பா நீ தான் ஆரம்பத்துல சொன்ன இவன்கிட்ட வந்து நீங்க லோன் எடுத்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விடுவாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் என்னப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆமாங்க, அதாவது இவங்கிட்ட நீங்க லோன் எடுக்கிறதுங்கன்னா அப்படின்னா இப்ப இவனே ஒரு 420 ஃப்ராடு. இப்ப இவன் வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறான்னா அது நல்ல அக்கௌண்டா இருக்குமா? ஸோ கண்டிப்பா வந்துட்டு ஏதாவது தப்பான ஒரு விதத்துல வந்த அக்கௌண்டா இருக்கும், இல்லை வேற யார்ட்டையாவது வாங்கின அக்கௌண்டா இருக்கும், இல்லை வாடகைக்கு வாங்கின அக்கௌண்டா இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு காவல்துறை என்ன செய்வாங்கன்னா இதை ஒரு மார்க் அப்படின்றது பண்ணி வச்சிருவாங்க. காவல்துறைன்னா சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து மார்க் பண்ணி வச்சிருவாங்க. மார்க் பண்ணிட்டு இவன் அக்கௌண்ட் வந்து யாருக்கு தொடர்ந்து பணம் போகுது? இப்ப நீங்க இவனை பழி வாங்குறதா நினைச்சு நீங்க என்ன செய்வீங்க, உங்களுடைய ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து நிறைய வந்துட்டு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி லோன் ட்ரை பண்ணுவீங்க. அப்போ ஒரு ஃப்ராடு அக்கௌண்ட்ல இருந்து உங்களுடைய அக்கௌண்ட் ஒயிட்டு, ஒரு கருப்பு, அதாவது ஒரு ஒயிட் பக்கத்துல ஒரு கருப்பு மட்டும் வந்து படுதுன்னா அது புள்ளி தெளிவா தெரியும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து இந்த அக்கௌண்ட் யாரு, எதுக்கு இவன் இவங்களுக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கான், ஏதோ தப்பான வேலை பாக்குறானுங்க போல அப்படின்றதுனால உடனே என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்பரா நீங்க பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்க பண்ணலப்பா, எல்லாம் வந்துட்டு சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து பண்ணிட்டாங்க, நீங்க அங்க போய் பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அப்ப என்ன ஆகும், நீங்க அவங்கள அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணுவீங்க, இங்கெல்லாம் முடியாதுங்க, நீங்க டெல்லிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நடந்திருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா என் அக்கௌண்ட்ல பணம் எடுக்க முடியல, பேங்க்ல போய் கேட்டால் அக்கௌண்ட் ஃப்ரீஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. யார் பண்ணா அப்படின்னு கேட்டா சைபர் செக்யூரிட்டின்னு வந்து சொல்றாங்க. அப்புறமேட்டுக்கு என்னடான்னு பார்த்தா நான் விசாரிக்கிறேன் அவர்கிட்ட, அவர் சொல்றாரு இல்லைங்க இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன்லாம் லோன் எடுத்தேன், நான் வேற எதுவும் பண்ணலைங்க, வேற எதுவும் தப்பா யார்ட்டையும் இதெல்லாம் கொடுக்கலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியும் நடக்கும். அதனால தயவு செய்து சான்சஸ் அதிகம்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி வாய்ப்பை நம்ம விடக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒரு விக்டமா இருக்கிறோம், அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம போய் வந்துட்டு ஒரு அக்யூஸ்டா மாறிடக்கூடாது அப்படின்றது தான். சரி ஓகேங்க. ஆக்சுவலி இதுதான் இவன் பண்ணுவான். அடுத்த கட்டம் இவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் வந்துட்டு போட்டோஸை எடிட் பண்ணி அனுப்புறான், இதெல்லாம் பண்றான் இல்லைங்களா. இந்த போட்டோஸ்லாம் இவனுக்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த அப்ளிகேஷனை உங்களுடைய மொபைல வச்சிருக்கீங்களே, அவனால லைவா ஒரு சில விஷயங்கள் நீங்க அளவு கொடுத்துருப்பீங்களா, அதை போய் அவனால பார்க்க முடியும். அப்ப அவன் என்ன பண்ணுவானா, அந்த ஒரு லைவா போய் பார்த்துட்டு அதை டவுன்லோட் பண்றதுக்கு அவனால முடியாது. அது சிம்பிளா சிஸ்டம்ல வந்து, ஏன்னா ஒரு இது மூலியமா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது பிளே ஸ்டோருக்குன்னு ஒரு சைட் இருக்கும், அந்த சைட் மூலியமா தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மூலியமா யூஸ் பண்ண கொள்ற அவன் அங்கிருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துப்பான். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தான் அனுப்பியிருப்பான் அவன் அதிகமா. இந்த PDF இந்த மாதிரி டேரக்டா டவுன்லோட் பண்றது, கேலரி டவுன்லோட் பண்றது, இந்த மாதிரிலாம் அவனால வந்துட்டு எதுவும் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது, எதனால பண்ண முடியாது அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய டீட்டெயில், கான்டாக்ட், கேலரி, லொக்கேஷன் இது எல்லாத்தையும் அவனால அந்த ஒரு டீட்டெயில் எல்லாத்தையுமே பேக்கப் எடுக்க முடியாது, அதாவது வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியாது அப்படின்றத வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். மறக்காம அடுத்த வீடியோ அப்படியே வந்துட்டு பாருங்க. இந்த 7 டேஸ் அப்ளிகேஷனை பற்றி நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருந்தேன். ஸோ வீடியோவை இவ்வளோ தூரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நண்பர்களுக்கு, அலுவலகம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வெளியில சொன்னா அசிங்கம்னு சொல்லி இதுலெல்லாம் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நம்மளுடைய சேனலை போய் பார்த்துருங்க. வாட்ஸ்அப் சேனலில், டெலகிராமில் இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா like and subscribe, share, comment இது எல்லாத்தையுமே பண்ணிடுங்க. பாய்.